இன்று முதல் வால்பாறை மலைப்பகுதிக்கு வாகனங்களில் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு இ பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறு மற்றும் சோலையாறு சோதனைச் சாவடிகளில் வனத்துறையினர் வாகனங்களை நிறுத்தி இ பாஸ் பரிசோதித்தனர். சுற்றுலா பயணிகள் இணையதளம் வழியாக அல்லது சோதனை சாவடிகளில் நேரடியாக சென்று இ பாஸ் பெறலாம். ஊட்டி, கொடைக்கானல் போல வால்பாறையிலும் இ பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்ததை சுற்றுலா பயணிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.
இந்த இ பாஸ் நடைமுறை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இதனால் வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்குது. ரெண்டாவது வந்து இங்கேருந்து போகிறவங்களோட ஐடென்டிஃபை வந்து கண்காணிக்கப்படுகிறது. உண்மையிலே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை வந்து அனைத்து மலை பிரதேசங்களுக்கு வந்து இதை வந்து கொண்டு போகிறதுனால வந்து எல்லாமே வந்து ஒரு வனவிலங்குகளும் சரி மற்றபடி சுற்றுச்சூழல் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து பாதுகாக்கப்படுது. இதனால் வந்து தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறோம். இ பாஸ் நடைமுறை வந்து கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்தது வரவேற்கத்தக்கது.